சார், ஹெல்மெட் வந்துட்டு கம்பல்சரி நம்ம எல்லாம் போடணும். டூ வீலர் ஓட்டுறப்ப ஹெல்மெட் போடுறதுனால ஆக்சிடென்ட் தடுக்க முடியுமா? இல்ல. ஆக்சிடென்ட் ஆனா தலையை காப்பாற்ற முடியும். ஒரு உடம்புல கை இல்லாம கால் இல்லாம வாழ முடியும், தலை இல்லாம வாழ முடியுமா? முடியவே முடியாது. அப்ப நம்ம தலைக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். விபத்து நடக்கிறப்ப தலையை காப்பாத்தணும் அப்படின்னா கம்பல்சரி நம்ம ஹெல்மெட் போடணும். ஒரு டூ வீலர் ஓட்டுறவங்க ஒரு பத்து விஷயத்தை கடைபிடிச்சீங்கன்னா விபத்து இல்லாம தப்பிச்சிடலாம். ஒண்ணு, வாகனத்தை இடதுபுறமா ஓட்டிட்டு போகணும். ரெண்டு, வாகனத்தை முந்தும் போது வலதுபுறமா முந்தணும். மூணு, வாகனத்துல இரண்டு பேருக்கு மேல போகக்கூடாது. நாலு, வாகனத்தை செல்போன் பேசிட்டு ஓட்டக்கூடாது. அஞ்சு, அதிவேகமா ஓட்டக்கூடாது. ஆறு, மது போதையில வண்டியை ஓட்டக்கூடாது. ஏழு, சாலை சந்திப்புல வண்டி வந்து ரெண்டு பக்கமும் வண்டி வருதான்னு பார்த்துட்டு உள்ள வரணும். யாருமே பாக்குறது இல்ல. வளைவுல முந்தக்கூடாது. எட்டு, ஒன்பது, வாகனத்தோட ஆவணங்கள், வண்டிக்கு இன்சூரன்ஸ் இருக்கான்னு பார்க்கணும், ஓட்டுறவருக்கு லைசன்ஸ் இருக்கான்னு பார்க்கணும். அடுத்தது, ஒரு வண்டியில இப்ப நான் போயிட்டு இருக்கிறேன், ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல என்ன நடக்கும்? ஃபர்ஸ்ட் அந்த வண்டி உடைஞ்சு போயிடுச்சு, பொருள் சேதம் சார் ஃபர்ஸ்ட். அடுத்தது அடிபட்டவரை ஹாஸ்பிட்டல் கூட்டி போகணும், மருத்துவ செலவு, எதிர்பாராத மருத்துவ செலவு. அடிபட்டவர் அங்க போயிட்டு ஒரு ரெண்டு மாசம் இருந்தாருன்னா அந்த குடும்பத்தோட வருமானம் போயிடுச்சு. குடும்பத்தோட வருமானம் போயிடுச்சுன்னா குழந்தைங்க, ஒய்ஃபு, அவங்க எதிர்காலம் போயிடுச்சு. இப்படி ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததுன்னா மொத்தமா நமக்கு இழப்பு மட்டும்தான் மீதி. அந்த இழப்புக்கு ஒரு பக்கம் இருக்க, அடுத்து police station, court, R T O office, வழக்கு, இப்படி பல பிரச்சனையை நாம சந்திக்க வேண்டியிருக்கும். இதுக்கு எல்லாத்துக்கும் ஆக்சிடென்ட் நடக்காம இருந்துச்சுன்னா எல்லாத்துல இருந்தும் தப்பிச்சிடலாம். சோ சாலை விதிகளை கடைபிடிக்கணும். கண்டிப்பா ஹெல்மெட் போட்டு தான் டூ வீலர் ஓட்டணும். விபத்து நடந்தா உயிர் பிழைக்கிறதுக்கு இது நம்மளை கட்டாயம் காப்பாற்றும்.